வணக்கம் வீவர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் வேர்க்குருனா என்ன, அது எதனால் வருது, வேர்க்குரு வந்தால் நம்ம என்ன பண்ணணும், அதற்கான ஹோம் ரெமெடி என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல வேர்க்குரு கோடை காலத்தில் தான் வரும். அதாவது வெயில் காலத்தில் யாருக்கு அதிகமாக வேர்வை வருதோ அதில் சிலருக்கு தான் வரும். முக்கியமாக இது குழந்தைங்களுக்கு தான் வரும். ஏன்னா இது வந்து குழந்தைங்களுக்கு சரியாக இந்த வேர்வை சுரப்பின்னு சொல்லுவோம், ஸ்வெட் கிளாண்ட் வந்து சரியாக ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். இந்த ஸ்வெட் கிளாண்ட் வந்து யாருக்கு அதிகமாக வந்து அடைபடுதோ அவங்களுக்கு தான் இந்த வேர்க்குரு வரும். அது குழந்தைங்களுக்கு முக்கியமாக வந்து இருக்கும். இந்த வேர்க்குரு வந்து ஸ்டெபைலோகாக்கஸ் டெர்மடைட்டிஸ் அப்படின்ற ஒரு பாக்டீரியானாலையும் வருது அப்படின்ற மாதிரி ரீசெண்ட் ரிசர்ச்சில் சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த வேர்க்குரு முக்கியமாக எங்கெங்கே வரும் அப்படின்னா முகத்தில், கையில், மார்பகத்தில், அதே போல் முதுகில், இந்த இடத்துலலாம் வந்து அதிகமாக வந்து இந்த வேர்க்குரு வரும். இந்த வேர்க்குரு வந்துடுச்சு அப்படின்னா அது வந்து உடம்புல சின்ன சின்ன கட்டி மாதிரி வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கும். இது வந்த இடத்துல தாங்க முடியாத அரிப்பு வரும். சொரிய சொரிய இது வந்து இருக்க இருக்க அதிகமாகிற மாதிரி இருக்கும். சிலருக்கு சொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து எரிச்சலும் வரும். சரி, இப்போ இந்த வேர்க்குரு வந்துடுச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப டைட்டான ட்ரெஸ்ஸாக அதிகமாக போடக்கூடாது. வேர்வை அதிகமாக வராமல் பார்த்துக்கணும். ஃப்ரீயாக ஏர் சர்க்குலேஷன் இருக்கிற மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டிங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 முறை வந்து குளித்தா இன்னும் பெட்டராக இருக்கும். சரி, இப்போ இந்த வேர்க்குரு வந்தால் என்ன ஹோம் ரெமெடி அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்து தேங்காய் பால் எடுக்கணும். அதாவது தேங்காய் பால் நீங்கள் எடுக்கும்போது வெந்நீர் வந்து யூஸ் பண்ணி அந்த தேங்காய் பால் எடுக்கணும். அதுக்கப்புறம் ஜீரகத்தை அரைக்கணும். அதாவது இந்த ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் பாலை விட்டு அந்த ஜீரகத்தை அரைச்சி அதை வந்து எடுத்து இந்த வேர்க்குரு இருக்கிற இடத்துல போட்டோம் அப்படின்னா இதுக்கு வந்து நல்ல ரெமெடி கிடைக்கும். வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. Thank you.